Welcome to Rajiadith Homecook. புதினா தக்காளி சட்னி. புதினா தக்காளி சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். புதினா இந்த ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். இதில் கொத்தமல்லி கொஞ்சோண்டு சேர்ந்துருக்கு. தக்காளி 400 கிராம், காஞ்ச மிளகாய் 12, சின்ன வெங்காயம் 150 கிராம், பூடு ஒரு 6 பல், இஞ்சி இந்த அளவுக்கு. தேவைக்கேற்ப நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா, உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். உப்பு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் பூண்டுலாம் வதங்கணுன்னா தக்காளி சேர்க்கணும் தேவை கிடையாது. ஃபஸ்ட்டே வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். ஏன்னா அரைக்க தான் போகிறோம் மிக்சியில், அதனால் வந்து இப்படியே வதக்கிடலாம். ஒவ்வொன்றும் வதங்குறதுக்கு வெயிட் பண்ண தேவையில்லை. காஞ்ச மிளகா மட்டும் தனியாக வறுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி புதினா சேர்த்துடலாம். புதினா நல்லா அருமையான ஒரு நாட்டு புதினா தான், குட்டி குட்டியாக இந்த மாதிரி இருக்குது. புதினாக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சிவப்பு கலராக தண்டு இருந்ததுன்னா அது நல்லா நாட்டு புதினா. அப்படியே ஒரு கலர் கலர் விட்டுடலாம்.
புதினா கொத்தமல்லிலாம் சில சமயம் சீசனில் வந்து நமக்கு நல்ல மலிவாக கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து தக்காளியும் அளவை குறைச்சிட்டு இந்த மாதிரி புதினாவை வந்து நிறைய சேர்த்தோம்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பயுமே புதினா வந்து இந்த மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா வந்து எல்லா சில சமயம் விலை வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி புதினா நிறைய போட்டு வச்சுக்கலாம். விலை கம்மியாக இருக்கும்போது. உப்பு சேர்த்துறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இன்னும் லைட்டாக வதங்கினா போதும். இது வதங்கணும்னா சூடு ஆறணும்னா மிக்ஸி அரைச்சா போதும். சூட்டோட மிக்ஸி அரைக்கக்கூடாது. இப்படி புதினா கொத்தமல்லி நிறைய போட்டு செய்யும்போது வந்து உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. சளி பிரச்சனை, மண்டையில் நீர் கொடுக்குறது இதெல்லாம் சரியாகும். ஏன்னா புதினா ரொம்ப ரொம்ப நல்லது. புதினா தக்காளி சட்னி செய்யறதுக்கு வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இனி சூடு ஆறணும்னா அரைச்சிட வேண்டியதான். உப்பு வந்து ஆல்ரெடி நான் போட்டுருக்கனால அரைச்சதுக்கப்புறம் லைட்டாக டேஸ்ட் பார்த்துட்டு வேணா போட்டுக்கலாம் உப்பு. எப்போவுமே வெங்காயம் தக்காளி வதக்கும்போது உப்பு வந்து ஃபஸ்ட்டே போட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரம் சுருளை வதங்கிடும். ரொம்ப நேரம் நின்று வதக்க தேவையில்லை. தக்காளி வதக்குறது ஆறி இருக்கும்.
காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் மட்டும் அரைக்கும் போது பார்த்துட்டு திருப்பி வேணால் சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா வேணால் சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக நினைக்கிறவங்க கம்மியாக போட்டுக்கலாம். நான் சொன்னாலே போடணும் கிடையாது. ஏன்னா ரொம்ப காரம் சேர்க்காதவங்க குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது வந்து காரம் கம்மியாக சேர்க்கறது நல்லது. ஸோ வந்து மிளகாத்தூள் மட்டும் என்றைக்குமே வந்து சட்னி அரைக்கும் போது பார்த்து சேர்த்துக்கணும். அப்புறம் சட்னி சாப்பிட முடியாமல் போயிடும். அதே மாதிரி தக்காளி சட்னி, இந்த புதினா தக்காளி சட்னி, தக்காளி சட்னி மோஸ்ட்லி அரைக்கும் போது நம்ம வந்து எப்பயுமே குறகுறப்பாக அரைக்கணும், மையாக அரைக்கக்கூடாது. குறகுறப்பாக அரைச்சா தான் நமக்கு வந்து ஆட்டு உரலில் ஆட்டின மாதிரி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். சட்னி அரைச்சாச்சு. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அரைச்சா டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சா போதும், சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த ஜாரில் வந்து சட்னி வந்து கரண்டிச்சு வலிச்சு போட்டுக்கணும். தண்ணி சேர்த்து ஊற்றக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். கொஞ்சம் இளைச்ச மாதிரி டேஸ்ட் ஆயிரும். இந்த ஜாரில் ஒட்டிக்கிற ஸ்பூன் வச்சு வலிச்சு உள்ளே போட்டுக்க வேண்டியதுதான். தண்ணி கலக்கி ஊற்றக்கூடாது. மல்லி தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து என்ன வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு பார்க்கலாமா? தோசை, மல்லி அவ்வளோ போட்டுமே, மல்லியும் புதினாவும் அவ்வளோ போட்டுமே தெரியல பார்த்தீங்களா? தக்காளி வெங்காயம் சேர்ந்தோன்னே வித்தியாசம் தெரியாது. வீட்டில் வந்து சின்ன குழந்தை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு புதினா தனியாக வந்து சட்னியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து தக்காளி போட்டு செஞ்சோன்னா எல்லாருமே வந்து தக்காளி சட்னி நினச்சி விரும்பி சாப்பிட்ருவாங்க. புதினா தக்காளி சட்னி செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. RajiAdith Homecook.